இடி மின்னல் மழையில் ஒருவராக செயல்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சர் எங்கள் பாசத்திற்குரிய ரகுமான் கான் அத்தா அவர்களின் அரசியல் வாரிசும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சிறுபான்மை அணி செயலாளரும் வக்ஃப் போர்டு உறுப்பினருமான டாக்டர் சுபைர் கான் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறேன்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. தமிழ்நாடு நலசங்கம் மற்றும் தமிழ்நாடு வாழ் இந்திய தமிழ் சங்கம் இணைந்து நடத்தும் இந்த இருபத்தி ஐந்தாவது மத நல்லிணக்க நோன்பு திறப்பும் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் இந்த அமைப்பின் தலைவர் திரு மதிப்பிற்குரிய மயிலாடுதுறை வெங்கடேசன் அவர்களே, துணைத் தலைவர் ஆசிஃப் மஹ்பூல் அவர்களே, செயலாளர் முகமது சீனி முகமது அவர்களே மற்றும் இணை செயலாளர் கமால் பாட்ஷா அவர்களே, முகமது நுஹு அவர்களே மற்றும் முகமது யூனுஸ் அவர்களே மற்றும் இம்ரான் அவர்களே மற்றும் நூர் முகமது அவர்களே, இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் இயக்குனர் மந்திரமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்வுக்கு சிறப்பு பேச்சாளராக வந்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் ஷாநவாஸ் அவர்களே மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் லண்டன் அயலக அணியின் செயலாளர் பாசமிகு அண்ணன் லண்டன் ஃபைசல் அவர்களே மற்றும் இங்கே கூடியிருக்கும் தமாம் வாழ் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தையும் சலாத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது தந்தை காலம் சென்ற திரு ரஹ்மான் கான் அவர்கள் ஒரு சிற்றூரில், கம்பம் எனும் ஊரில் பிறந்து வளர்ந்து மதுரை மாநகரில் தனது கல்லூரி படிப்பை தொடங்கினார். அமெரிக்கன் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருடம், உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. பேரறிஞர் அண்ணாவின் பேச்சாற்றலால் அவரிடம் ஈர்க்கப்பட்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வழியில் ஒரு மாணவனாக இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு தன்னை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அர்ப்பணித்துக் கொண்டவர். பிற்காலத்தில் சென்னை சட்டக்கல்லூரியில் சட்டம் படித்து சட்டம் பயின்று கொண்டிருந்தார். பின்னாளில் கலைஞரின் தொண்டனாக தலை தலைவர் கலைஞரால் வளர்க்கப்பட்டு மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராகவும், தொழிலாளர் நலத்துறை அமைச்சராகவும், வருவாய்த்துறை அமைச்சராகவும், சிறுசேமிப்புத்துறை துணை செயலராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் இதே சவுதி அரேபியாவில் தமாமில் இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் தமிழ் சங்கம் நடத்திய நிகழ்வுக்கு மிலாது விழா நிகழ்ச்சிக்காக அவர் பங்கேற்றார். இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு என்னை தமிழர் நல சங்கம் என்னை அழைத்ததுக்கு முதலில் எனது நன்றியையும் மிக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இதே தமிழ் சங்கம் கடல் கலந்து வாழும் நமது இரத்த உறவுகள் அவர் அழைத்தார்கள். முப்பது நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். ரியாத், தமாம், ஜெத்தா, துபாய், அப்புறம் உம்ரா கூட செஞ்சுட்டு போனாங்க. எனக்கு அதே பாக்கியத்தை உங்க கொடுத்தவங்களுக்கு முதல்ல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இருபத்து ஐந்து வருடங்களாக மருத்துவத்துறையில் இருந்ததுனால் அரசியலில் வந்து முழு மூச்சாக நான் இறங்கலை. ஆனால் வந்து என் தந்தையிடம் தினைக்கும் பேப்பர் படிக்கும்போது உட்காந்து ஆலோசிச்சுட்டு இருப்பேன், சொல்லிக்கிட்டே இருப்பார் ஒரு ஒரு விஷயங்களையும். அப்படி தான் என்னோடய அரசியல் வாழ்க்கை கண்டினியூ ஆகிட்டே இருந்தது.
கொரோனா இன் கொடிய தொற்று எல்லாரையும் பாதிச்சுது. அதில் என்னுடைய தந்தை அவர்களும் ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் மௌத்தாயிட்டாங்க. அதுக்கப்புறம் கழக தலைவர் அவர்கள் எனக்கு மருத்துவர் அணி இணை செயலாளர் பொறுப்பை திராவிட முன்னேற்றத்தில் வழங்கினார்கள். பிற்பாடு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சிறுபான்மை நல உரிமை பிரிவின் செயலாளராக கடந்த இரண்டு வருடங்களாக நான் என் பணியை தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். உங்கள்கிட்டலாம் ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த சமத்துவ இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. என்னை ரிசீவ் பண்ணி கூட்டிகிட்டு வரும்போது சொன்னாங்க, இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற மதத்தவரும் இதில் வரணுன்றதுனால முதல்ல அவங்களுக்கு தான் நாங்கள் ப்ரையாரிட்டி கொடுத்தோம். ஏன்னா வந்து மத நல்லிணக்கத்தை போற்றக்கூடியது நம்ம தமிழர்களோட பண்பாடு. மதத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு உறவு நம்மளோட உறவு, அதுதான் தமிழர்களோட உறவு. அதனால் அதை முதல்ல பேணி காக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட இந்த சமத்துவ நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறதுக்கு முதலில் அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நிறைய பேர் வந்து புதுசாக சிறுபான்மையினர் மக்களுக்கும் ஏன் இஸ்லாமிய மக்களுக்கும் உறவு கொண்டாடுறதுக்காக நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் நீங்கள் நேற்று கூட ஒரு நிகழ்ச்சியை பார்த்துருப்பீங்க. ஒரு நடிகர் வேட்டி கட்டி குல்லா போட்டுக்கிட்டு நோன்பு திறந்துட்டு ஏதோ அவர் இஸ்லாமியருக்காக ஏதோ நிறைய சிறப்பாக செஞ்சிட்டதாக வந்து வேடம் போட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொருத்தர் இருக்கிறாரு எதிர்கட்சிக்காரர், இஸ்லாமியர்களுக்கு என்னென்ன துரோகம்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சுட்டு பாசிச பாஜக கூட பாஜக கூட கூட்டணியாக இருந்துட்டு சமுதாய மக்களுக்காக என்னென்ன கெடுதல்கள் செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சுட்டு இன்றைக்கி ஏதோ அவங்க கூட கூட்டணி இல்லை, திருப்பியும் நான் சிறுபான்மை மக்களுக்காக தான் நாங்கள் போராடுறோம்னு சொல்லி எடப்பாடின்னு ஒருத்தவர் ஏமாற்றிக்கிட்டு இருக்காரு. ஆனால் தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரியும், இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் தெரியும், தமிழர்கள் கூடயும் இஸ்லாமியர்கள் கூடயும் என்றைக்குமே இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இதுக்கு நிறைய உதாரணம் நான் சொல்லி ஆகணும். சிறுபான்மையினர் மக்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் என்ன அப்படி பெருசாக நீங்கள் புதுசாக சொல்கிறீங்க? ஏன்னா அவங்க நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்ல இங்கே கடமைப்பட்டிருக்கிறேன்.
பேரறிஞர் அண்ணா திருவாரூரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. ஒரு நிகழ்ச்சிக்கு அவரை வந்து அழைச்சிருக்கிறாங்க. மிலாது விழா நிகழ்ச்சிக்காக வந்து அவர் கலந்துக்க போகிறாரு. கலந்துக்க போன இடத்துல வந்து இந்த ஊரில் ஒரு இளைஞன் இருக்கிறாராமே, அவர் நல்லா பேசுகிறாராமே, நல்லா எழுதுறாராமே, அந்த இளைஞன் யார், அவரை கூப்பிடுங்க, நான் பேசணும் பார்க்கணும் அப்படின்றாரு. அந்த இளைஞனை கூட்டிகிட்டு வந்து பேரறிஞர் அண்ணாட்டை வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அவர் ஒரு பதினெட்டு பத்தொம்போது வயசு இளைஞன் அந்த டைமில். அப்போ அந்த அண்ணா வந்து அந்த இளைஞனுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. அந்த இளைஞன் வேற யாரும் இல்லை, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவிச்ச பேரறிஞர் அண்ணாவையும் அதை வளன வழி நடத்திய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரையும் இணைத்த ஒரு விழா இஸ்லாமியர் விழாவான நம்மளுடைய மிலாது நபி விழான்றதில் வந்து சொல்லிக்கிறேன், நான் பெருமைப்பட்டுக்கிறேன். ஏன்னா அப்போ தொடங்கினது தான் இந்த உறவு. அது மட்டும் இல்லை, அதோட நிற்கல. கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்களுக்கும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு உண்டான உறவு வந்து நிறைய பேருக்கு இப்போ தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அது வந்து ரொம்ப ஒரு புனிதமான ஒரு நட்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்து சென்னையில் மவுண்ட் ரோடில் ஒரு கல்லூரி இயங்கிட்டு இருந்தது. முகமதியன் கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லூரிக்கு ஒரு பேர். அந்த கல்லூரியில் வந்து முஸ்லீம்களுக்காக, இஸ்லாமியர்களுக்காக வந்து ஒரு இடஒதுக்கீடு இருந்தது. நிறைய பேருக்கு அங்கே படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. ஆனால் நம்மளோட சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு நம்ம சுதந்திரம் பெற்றதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு அப்புறம் வந்து அதை பொது கல்லூரியாக மாற்றிடுறாங்க. எல்லாரும் படி பயில் படிக்கிற மாதிரி ஒரு கல்லூரியாக மாற்றிடுறாங்க. ஸோ அப்போ இஸ்லாமியர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு முன்னுரிமை இங்கே கிடைக்கல. ஆனால் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் முதலமைச்சர் ஆனதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அந்த கல்லூரியை வந்து அரசு மகளிர் கல்லூரியாக மாற்றுறாங்க. அந்த கல்லூரிக்கு பேர் வந்து காயிதே மில்லத் கல்லூரின்னு பேர் வைக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் தெரியும், காயிதே மில்லத் மகளிர் கல்லூரி வந்து கலைஞர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வைத்த பேர் தான் அது. இன்றைக்கும் அதில் வந்து இஸ்லாமிய சகோதரிகள் நிறைய பேர் பயின்று பெரிய பட்டதாரிகளாக இருக்காங்கன்னா அதுக்கு முதல் காரணம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். அதோட மட்டும் அவர் நின்று போல, நம்ம எம்எல்ஏ வந்திருக்கிறாங்க, அண்ணா ஃபைசல் இருக்கிறாரு. நம்மளோட மாவட்டத்தின் பேரையே, நாகப்பட்டினம் மாவட்டத்தின் பேரே காயிதே மில்லத் அவர்களையே மரியாதைப்படுத்தணும் விதமாக தான் காயிதே மில்லத் மாவட்டம் அப்படின்ற நாகைப்பட்டினம் மாவட்டத்தையே பேர் சூட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காயிதே மில்லத் அவர்கள் வந்து தான் இறக்கும் தருவாயில் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது முத்தமிழறிஞர் டாக்டர் வந்து கலைஞர் வந்து அவரை நலம் விசாரிக்க போயிருக்கும் போது தலைவரின் கரங்களை பற்றி கொண்டு அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, இஸ்லாமிய சமுதாயத்தை நீங்கள் என்றைக்கும் கைவிட்டக்கூடாது, நீங்கள் பார்த்துக்குவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கலைஞர்கள் அவர் வாக்குறுதி வாங்கி சென்றார்ன்றது வந்து வரலாறு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய விஷயங்கள் திராவிட முன்னேற்ற கழகமும் முத்தமிழர் டாக்டர் கலைஞரும் சிறுபான்மை மக்களுக்காக செஞ்சிருக்கிறாங்க. அதில் ஒரு சிறு பட்டியலை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறேன். முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லணும். மிலாடி நபி விழாவை வந்து அரசு விடுமுறை அறிவிச்சது முத முத டாக்டர் கலைஞர் தான். பிற்காலத்தில் வந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அந்த விடுமுறையை ரத்து செஞ்சாங்க. எதுக்கு செஞ்சாங்கன்னு தெரியல, ஆனால் ரத்து செஞ்சாங்க. மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஆட்சிக்கு வந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மிலாது நபி அவர்களின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளைக்கு வந்து அதை அரசு விடுமுறை அறிவித்தது வந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். இது மட்டும் இல்லை, சிறுபான்மையினர் மக்களின் கல்வித்தரம் உயரணும், அவங்க வாழ்வாதாரம் உயரணும் அப்படின்ற பல நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் மூணு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு இதை கொண்டு வந்தது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான் ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம். அதனால் இப்போ நிறைய இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ் வந்து படிச்சுட்டு நம்ம இன்றைக்கி வெளிநாட்டுலேயும் நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அன்னைக்கு அவர் கொண்டு வந்த இடஒதுக்கீடு தான் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தமிழக அரசால் பயிற்சி ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்காக வந்து தனி பயிற்சி முகாமையே வந்து ஒரு புரட்சியாக கொண்டு வந்தது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், நிறையா இருக்குது. அதுக்கு இன்றைக்கி நேரம் பத்தாது, நம்ம தொழுக போக வேண்டியது இருக்குது. ஆனால் அதோடு நின்று போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதோட எதுவுமே நிற்கிறதில்ல. வழி வழியாக சொல்ல வாரிசுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு அப்புறம் வந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த விதத்திலையும் குறைந்து போகாமல் அதற்கு ஒரு படி மேலே போய் நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஆளுங்கட்சியாக இருந்து தான் செய்யணும்னு இல்லாமல் எதிர்கட்சியாக இருக்கும் போதே நிறைய விஷயம் செஞ்சிருக்கிறாரு. உங்களுக்கெல்லாம் தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த விஷயம், குடியுரிமை தடை தடை சட்டம் பிஜேபி ஆட்சியில் கொண்டு வரணும்னு எவ்வளோ முயற்சி செஞ்சாங்க. அதற்கு எடப்பாடி கூட சப்மிட் ப ஆதரவு அளித்தார். ஆனால் நம்ம தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் மொதல் ஆளாக ஓடோடி போய் சிறுபான்மை மக்களுக்காக தோள் கொடுத்து நின்று அதை தடைப்படுத்தணும்னு எவ்வளோ முயற்சி செஞ்சாங்க. அதோடு நின்று போல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கிறாங்க.
அதில் சில விஷயம் சொல்லணும் அப்படின்னா வந்து ஒன்றிய அரசு வந்து ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முதல் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகளுக்காக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துட்டு இருந்த ஸ்காலர்ஷிப்பை நிறுத்துறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில். ஆனால் இது எந்த காரணத்துக்கு கொண்டும் சிறுபான்மையின மக்களின் படிப்பு நின்று போகக்கூடாது, எல்லாருக்கும் கல்வி கிடைக்கணும், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு சொல்கிற திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்க தலைவர் நம்மளுடைய அரசு, தமிழக அரசே வந்து இதை கையில் எடுத்து மக்களுக்கு கிடைக்கணும், பிள்ளைகள் படிக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட அந்த ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை இன்னைக்கு கண்டு போயிட்டு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதோட மட்டும் நிற்க போல, இன்னைக்கு கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மும்மொழி கொள்கை கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபா நம்மளோட பிள்ளைகள் படிக்க வேண்டியது, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு வரக்கூடிய நிதியை ஒன்றிய அரசு நிப்பாட்டியிருக்காங்க. எதுக்காக? ஹிந்தி மும்மொழி கொள்கைன்ற ஒரே காரணத்துக்காக. இப்போ எவ்வளவோ பேர் இங்கே வெளிநாட்டில் இங்கே இருக்கிறீங்க, தமாமில் எல்லாரும் ஹிந்தி படிச்சுட்டா இங்கே வந்தோம் இல்லையே, எல்லாம் ரெண்டு லாங்குவேஜ் தான் படித்தோம். எனக்கும் ஹிந்தி தெரியாது. ஆனால் எப்படி சர்வைவ் ஆனோம்? ஒரு மொழியை கற்றுக்கிறதோ ஒரு மொழிக்கு அகேன்ஸ்டாவோ என்றைக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் இருந்ததில்லை. ஆனால் அந்த மொழி என்றைக்கு வேணால் நம்ம கற்றுக்கலாம், அது திணிக்க தான் கூடாதுன்றது தான் எங்களோட ஒரே கோரிக்கை, அதே நோக்கம். ஸோ இது மட்டும் இல்லாமல் கழக தலைவர் அவர்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. கல்வி மட்டும் இல்லாமல் பெண்கள், விதவை பெண்களுக்காக சிறுபான்மை நலம சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டு கழகம் இது மூலியமாக நிறைய கடன் வழங்கிட்டு இருக்கிறாங்க. படிப்புக்காக கடன், அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக கடன் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம், நிறைய விஷயம் இருக்குது, நேரம்தான் பத்தலை. இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். சமீபத்தில் கூட மார்ச் நாலாம் தேதி நாகப்பட்டினத்துக்கு தலைவர் அவர்கள் சென்றிருந்தார்கள். புனித ஹஜ்ஜு பயணத்துக்கு ஹஜ்ஜு யாத்திரைகள் வந்து ஒரு ஒரு ஊர்லேருந்து வந்து சென்னை வந்து ஏர்போர்ட்டில் கிளம்பி வர்றதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்றதை வந்து நிறைய பேர் கோரிக்கை வச்சதுனால ஹஜ்ஜு யாத்திரைகளுக்காகவே ஒரு மண்டபம், ஒரு இடம் ஏற்பாடு செஞ்சு அதுக்கு அறுபது கோடி ரூபா ஒதுக்கி இருக்கிறாங்க, அறுபத்தி நாலு கோடி ரூபா ஒதுக்கி இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு முதல்வர், ஒரு தமிழகத்தின் ஆளும் முதல்வர், தமிழக மக்கள் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்றது ஒரே உள்நோக்கத்தோட சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு அவங்கள பாதுகாத்து அவங்களுக்கு தேவை அறிந்து இதுதான் எங்களுக்கு வேணும் கேட்கறதுக்கு முன்னாடியே தெரிவிக்கின்ற ஒரே முதல்வர் எங்களது முதல்வர் முத்தமிழ் அறிஞர் அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் என்றதுல மாற்று கருத்தே கிடையாது.
அதோடு நின்று போல எங்களோட இளம் தலைவர், வருங்கால எதிர்காலம் இளைஞரணியின் செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும் அதுலேயும் சளைச்சவர் கிடையாது. அவர் எம்எல்ஏவாக இருக்கிற தொகுதியில் தான் என்னோட வீடு இருக்குது. நானும் அந்த தொகுதியை சேர்ந்தவன் தான். எல்லாரும் பார்த்துருக்கோம், பொங்கல் தீபாவளிலாம் தான் கொண்டாடுவாங்க. ஆனால் ஒரு ஒரு நோம்பு டயத்துலையும் தொகுதியில் இருக்கிற அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தையாயிரம் பேர் இருக்காங்க. ஒரு ஆள் விடாமல் அனைவருக்கும் நலத்திட்ட உதவி கொடுத்து, அதுவும் நோம்பு டயத்தில் எஸ்பெஷலி அவங்கள ஊக்குவிக்கிற ஒரே தலைவர் எங்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். ஸோ நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, ஒன்றிய அரசும் சரி, எதிர்கட்சிகளும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் சிறுபான்மை சமுதாயத்துக்கும் ஒரு பிளவை உண்டுபடுத்தணும், ஒரு மாயையை உண்டு பண்ணி இவங்களை எப்படியாவது நம்மளை வந்து ஏமாற்றி மக்களை ஏமாற்றி அடுத்து வரக்கூடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்றைக்குமே வந்து நமது தலைவர் அவர்கள் சிறுபான்மை இனத்துக்காகவும் சிறுபான்மையின மக்களுக்காகவும் தோள் கொடுப்பார், துணை நிற்பார். அவர் தான் ஒரே பாதுகாவலர்னு சொல்லி இந்த வாய்ப்பு அமைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.